ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
எப்படியாவது தமிழக மக்களை திசை திருப்ப வேண்டும் என்று பல முயற்சிகள் மேற்கொண்டு வருகிறார்கள். நீங்க பாத்தீங்கன்னா தமிழ்நாடு அரசாங்கமே இன்னைக்கு ஊழல்ல மூழ்கி போயிருக்கு. அந்த அளவுக்கு ஒரு டாஸ்மாக் தலைமை அகத்துல ரைடு நடந்திருக்கு. இந்த மாதிரி வேற எங்கேயும் நிறுவனங்கள் ரைடு செய்யப்படும். ஆனா ஒரு அரசு துறையினுடைய தலைமையகத்துல ரைடு நடந்ததுங்கிறது இதான் ஃபர்ஸ்ட். ஏன் நீங்க பாத்தீங்கன்னா இது ஒண்ணும் புதுசு இல்லை. திரு செந்தில் பாலாஜி வேற வழக்குல கைது செய்யப்பட்டார். ஆனால் பாட்டிலுக்கு 10 ரூபாங்கிறது அவருக்கே பேர் 10 ரூபா மந்திரின்னு ஆயிப்போச்சு. அந்த அளவுக்கு அது யாரு சொல்லலாம், அதாவது மது பிரியர்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இல்லைன்னா எங்க முத்துசாமி அண்ணா கோச்சுன்றுவாரு, நீங்க குடிகாரன்னு சொல்லக்கூடாது. நீங்க நேற்றைய தினம் ஒரு தீர்மானம் நிறைவேற்றியிருக்கு அரசாங்கம். WaqfBoard அமெண்ட்மெண்ட் ஆக்டை பார்லிமெண்ட்ல பாஸ் பண்ணக்கூடாது, நெக்ஸ்ட் வீக் அது பார்லிமெண்ட்ல எடுத்துக்குவாங்க. ஏன் இது பற்றி மாண்புமிகு முதல்வருக்கு ஏதாவது தெரியுமா? இந்த WaqfBoard பிரச்சனையில முத முதல்ல அந்த அமெண்ட்மெண்ட் ஆக்டை முன்மொழியும் பொழுது மாண்புமிகு மத்திய அமைச்சர் சிறுபான்மை நலத்துறை திரு கிரண் ரிஜிஜு அவர்கள் சொன்னது எதை? தமிழகத்தில் திருச்சிக்கு பக்கத்தில் இருக்க திருச்செந்துறைங்கிற ஊர்ல அங்கு ஆதித்த கரிகால் சோழன் கட்டின கோவில் சந்திரசேகர சுவாமி கோவில் இன்னைக்கு எங்க யாரு கிளைம் பண்ணிருக்காங்க? WaqfBoard அவங்க ப்ராப்பர்ட்டின்னு கிளைம் பண்ணி. ஆதித்த கரிகால் சோழன் அதை கட்டுறச்ச இஸ்லாமே வரல இந்தியாவில். ஆனா அந்த கோவில் அந்த நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா சப்ரிஜிஸ்டார் ஆபீஸ்ல ஒரு நோட்டீஸ் ஓட்டுறாங்க. இந்த கிராமம் முழுவதும் அந்த ரெவன்யூ வில்லேஜ் இந்த கிராமம் முழுவதும் வக்ஃப் போர்டுக்கு சொந்தம். அதனால இதுல யார் நிலம் பரிவர்த்தனை செய்யணும்னு சொன்னாலும் வக்ஃப் போர்டோட என்ஓசி வேணும் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் அவர் மகளுக்கு கல்யாணம் வச்சுட்டு 1 ஏக்கர் 20 சென்ட் நிலத்தை விற்க போறார். ரிஜிஸ்டர் பண்ண முடியாதுன்றாரு சப்ரிஜிஸ்டார். அப்ப உடனே அந்த மக்கள் எனக்கு போன் பண்ணி நீங்க உடனே வரணும்னு. ஆகவே இந்த பிரச்சனையை ஊடக வெளிச்சத்துக்கு முத முத கொண்டு வந்ததே H.Raja தான். நான் போயிட்டு ஊரை விட்டு நான் வெளியேறதுக்குள்ள அந்த நோட்டீஸை வித்ட்ரா பண்ணி கொண்டது அரசாங்கம்.
காரணம் என்ன? அந்த கோவில் நீங்க போய் பார்த்தா தெரியும். சந்திரசேகர சுவாமி கோவில் முதல்ல ஆதித்த கரிகாலன் லைம் மார்க்கர்ல கட்டுறாரு. அதுக்கப்புறம் குந்தவை நாச்சியார் அதை கற்கோவிலா கட்டுறாங்க. அந்த கோவில் நாம வந்து பிரதட்சணம் வரும்பொழுது பின் செவுத்துல என்ன எழுதி இருக்கு? இந்த மதில் சுவரிலிருந்து அந்தநல்லூர் கால்வாய் வரை இருக்கின்ற நிலம் முழுவதும் அந்த கோவிலுக்கு சொந்தமானதுன்னு. அப்ப அதை யாரு எழுதி வச்சாங்க வக்ஃபு? அதே மாதிரியா ராணிப்பேட்டையில 1933 நீதிமன்றத்தின் மூலமாக 2 வன்னிய பெரியவர்கள் பெற்ற 52 ஏக்கர் நிலம். அங்க இருக்கிற 15 குடும்பத்தையும் வெளியேற்றிட்டாங்க. கேட்டா அது வக்ஃபு சொந்தம். நீங்க அது எப்படி பண்றாங்க? இது ஒரு டெக்னிக். அந்த வேப்பூர்ல ராணிப்பேட்டையில இருக்கிற நிலம் சர்வே நம்பர் 331ன்னா அதுல ஒரு 3 சென்ட் நிலத்தை வாங்க வேண்டியது, அதை வக்ஃபுக்கு எழுதி வைக்க வேண்டியது. இப்போ அந்த 331 சர்வே நம்பர் முழுக்க வக்ஃப் போர்டுக்கு சொந்தம்னு வக்ஃப் செக்ரட்டரி ஒரு லெட்டர் கொடுக்க வேண்டியது. அது யாரும் வெரிஃபை பண்றதில்ல. இந்த சட்ட திருத்தத்துல என்ன சொல்லியிருக்கு? கலெக்டர் தான் இந்த வக்ஃப் போர்டோட கிளைமை வெரிஃபை பண்ணி அவர்கள் தான் ஊர்ஜிதப்படுத்தணும். என்ன தப்பு? அதே மாதிரியா இந்த அமெண்ட்மெண்ட் பில்லுல என்ன சொல்லியிருக்கு? வக்ஃப் சொத்துக்கள் தவறாக ஆக்கிரமிக்கப்பட்டிருந்தால் அதை மீட்டு வக்ஃப் போர்டுக்கு அரசாங்கம் கொடுக்கும். நல்லதுதானே? ஆகவே இதை மத ரீதியாக சித்தரித்து இந்த மாதிரியா சொல்றாங்க. அதே மாதிரியா பழனிக்கு பக்கத்துல பாலசமுத்திரம்ங்கிற ஊர், அந்த ஊர்ல 96 ஏக்கர் ஏரியா, 1000 குடும்பம் இருக்கு. அத்தனையும் முத்தரையர் சமுதாயமும் தேவேந்திர வேளாளர் சமுதாயம் குடியிருக்காங்க. அது அவங்க 1000 பேரையும் நீ காலி பண்ணுன்னா எங்க போவாங்க? என்ன ஆதாரத்துல சொல்றாங்க? ஆகவே இந்த மாதிரியாக ஹிந்து கோவில்கள், ஹிந்து ஏழை எளிய மக்களுடைய வீடுகள், அவர்களுடைய நிலங்கள், அதை பூராத்தையும் வக்ஃப் போர்டுன்னு சொல்லி 1996 திருத்தத்துக்கு பிறகு இப்ப கிளைம் பண்ணியிருக்காங்க. 96ல வக்ஃப் போர்டுல இருந்த மொத்த நிலம் 4 லட்சம் ஏக்கர். இன்னைக்கு எவ்வளவு இருக்கு தெரியுமா? 12,40,000 ஏக்கர். எப்படி வந்தது? இந்த மாதிரிதான் திருச்செந்துறை மாதிரியா, வேப்பூர் மாதிரியா, பாலசமுத்திரம் மாதிரியா. ஆகவே இந்த சட்டமே முஸ்லிம்களுக்கு விரோதமானது இல்லை. WaqfBoard நிலம் ஆக்கிரமித்திருந்தால் அதையும் மத்திய அரசு மீட்டு WaqfBoard கிட்ட ஒப்படைக்கும். ஆகவே இது வந்து நியாயத்தை வழங்குவதற்காக இந்த பில் நிச்சயமா பாஸ் ஆகும். ரெண்டு அவையிலையும் அந்த சந்திரசேகர சுவாமியினுடைய அருளால் பாஸ் ஆகிற அன்னைக்கு நான் வந்து அந்த ஊர் மக்களுக்கு சொல்லியிருக்கேன், திருச்செந்துறையில சந்திரசேகர சுவாமிக்கு அபிஷேக ஆராதனை செய்யப்படும். அதனால சட்டமன்றத்துல நேற்று போட்ட தீர்மானம் அறியாமையின் மொத்த வெளிச்சம். இருக்கிறத பார்த்தா நீங்க 23ஆம் புலிகேசி ஞாபகம் வருது எனக்கு, உங்களுக்கும் வரும்னு நினைக்கிறேன் நான். அதனால இந்த தீர்மானம் வன்மையாக கண்டிக்கத்தக்கது.